Hi friends, இன்றைக்கி எறா தொக்கு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் நான் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் பண்ணுங்கள், இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகலாமா?
This video sponsor by Buymote shopping app. Buymote e-shop அப்படின்னு ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கணுன்னா இந்த BuyMote ஷாப்பில் போயிட்டு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா போய் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தேவையான பொருட்கள் மலிவான விலை விலையிலும் கிடைக்கிது. அதே மாதிரி அதில் நிறைய பொருட்களும் இருக்குது. வீட்டுக்கு தேவையானது தேவைன்றவங்க வாங்கிக்கலாம்.
எறா தொக்கு ஓகேங்களா? இது வந்து ஒரு கிலோ எறா க்ளீன் பண்ணதில் இவ்வளோ தான் வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போது அதுக்கு தேவையானது என்னென்னு பார்க்க போகிறோம். பெருசாக ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு தக்காளி போதும், இதை கட் பண்ணிக்கலாம். அடுத்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம பெருஞ்சீரகம் இதை போட்டுக்கலாம், ஏன்னா வாசனையாக இருக்கும். பொரிஞ்சிருச்சு. ஏன்னா விசில் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிருந்ததுனால வெங்காயம் போட்டுட்டேன். பாருங்கள், இந்த கலர் வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போது தேவையான அளவுக்கு வெங்காயமெல்லாம் போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் பார்த்தீங்களா, நல்லா ப்ரௌனிஷாக வ வதங்கிருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி வெங்காயம் வதங்க என்ன பண்ணணும்? கல்லுப்பு சேர்த்துக்கணும். தேவையான அளவுக்கு போதும். கலரி விட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போது கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இது வாசனை போன பிறகு அடுத்தது நம்ம எறாவை போட்டு கலந்து விட்டுருவோம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குங்க எண்ணெயில். வதங்கிச்சுங்க. இப்போ எறாவை எடுத்து போட்டு கிளறி விடுங்க.
இப்போ நல்லா கிளறி விடுங்க. இதுலேயும் அதே மாதிரி தாங்க தண்ணி வரும் கொஞ்சம், அது நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். ஓகேங்களா? கடைசியாக நம்ம மசாலாலாம் போட்டு கலந்துக்கலாம். இப்போது இறா நல்லா எண்ணெயிலே வதங்கிடுச்சிங்க. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். ஏன்னா வந்து எறா வந்து என்ன தான் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டோம்னாலும் அவ்வளோவா காரம் தெரியாது. ஓகேங்களா? அது கொஞ்சம் எப்போவுமே கொஞ்சம் லைட்டாக அந்த இனிப்பும் புளிப்பும் சேர்ந்த மாதிரி இருக்குங்களா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. அதனால் கொஞ்சம் கடைசியாக கொஞ்சம் நீங்கள் பெப்பர் பொடி கூட போட்டுக்கலாம், மிளகுத்தூள். ஓகேங்களா? அடுத்தது நம்மளோட மஞ்சள், நீச்சு வாசனை போகிறதுக்கு, அதே மாதிரி தேவையில்லாத நச்சுத்தன்மைகளை அழிக்கிறதுக்காகவும் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே லைட்டாக சிம்லே வதக்குங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்லலாம் வைக்காதீங்க. கலரி விடுங்க. அப்படியே சிம்லேயே வதங்கட்டும். முடிஞ்சால் வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இப்போவே கறி நல்லா வெந்துருச்சு. இருந்தாலும் லைட்டாக அந்த மிளகாத்தூள் வாசனை மஞ்சள் வாசனைலாம் போகிறதுக்கு லைட்டாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலாலாம் போட்டாச்சுங்க. இப்போ லைட்டாக கொஞ்சமாக விட்டுறேன் தண்ணியை. ஏன்னா அந்த வாசனை மட்டும் நமக்கு வேண்டான்றதுனால ரொம்ப விடலை. அப்படியே கொஞ்சம் சிம்லேயே வச்சு இது பண்ணுங்க. ஓகேங்களா? எறா தொக்கு என்னோடய ஸ்டைலில். ஓகேங்களா? இது கூட கொஞ்சம் மல்லித்தழையும் போட்டுடலாம். மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா எறா தொக்கு ரெடி. வாங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
மூடி வச்சு ஓப்பன் பண்ணியாச்சுங்க. எறா தொக்கு ரெடி. இதே ஸ்டைலில் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? தண்ணி கொஞ்சமாக ஊற்றி செய்யுங்க. Okay friends.